வணக்கம் நண்பர்களே, உங்கள் இந்த learn English in Tamil YouTube channel மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, ப்ரீபொசிஷன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஃபுல்லாக இதை தான் பற்றி பார்க்க போகிறோம். ப்ரிப்போசிஷன்னா என்ன சார்? முதல்ல அது தெரிஞ்சால் தானே ப்ரிப்போசிஷன் பற்றி நம்ம முழுமையாக படிக்க முடியும். ப்ரிப்போசிஷனுங்கிறது பெயர் சொல்லுக்கோ அல்லது பிரிதி பெயர் சொல்லுக்கோ முழுமையான அர்த்தம் கொடுக்குற மாதிரி வந்ததுன்னா அதுதாங்க ப்ரிப்போசிஷன். அந்த வார்த்தைக்கு தான் ப்ரிப்போசிஷன்னு பேர். ஏன் சார் முன்னிடை சொல் அப்படின்னு சொல்கிறீங்க? இதை வந்து ப்ரிப்போசிஷனை தமிழில் சொல்லும்போது அது முன்னிடை சொல்லுன்னு சொல்லுவோம். இதை ஏன் அப்படி சொல்கிறோம்? இதை ஏன் நவுனையும் ப்ரொனவுனுக்கும் முழுமையான அர்த்தம் கொடுக்குற மாதிரி வர்றதுனால இதை ப்ரிப்போசிஷன் சொல்கிறோம் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு சென்டென்ஸ் பாருங்கள். அவன் அவனுடைய கடந்த கால பேசினான். எதை பற்றி பேசினான்? அவனோட கடந்த கால பேசினான். இந்த சென்டென்ஸு ஒரு சென்டென்ஸ் மாதிரி இருக்குது, ஆனால் இது வந்து முழுமையான அர்த்தம் கொடுக்குற மாதிரி தெரியலை. ரைட்டா? கடந்த கால பேசினான். பார்க்குறவங்க சிரிப்பாங்க இல்லையா? என்னையா கடந்த கால வாழ்க்கையை சொன்னானா, எதை சொன்னா, என்னத்தை சொன்னா, ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? இப்போ பாருங்க, அப்போ என்ன வருது? அவன் அவனுடைய கடந்த காலத்தை பற்றி பேசினான். அந்த பற்றி அப்படிங்கிறது தான் என்னது? ப்ரீபொசிஷன். சார் நீங்கள் முன்னிடை சொல்லுன்னு சொன்னீங்க. முன்னிடை சொல் எப்படி வரும்? நவுனுக்கும் ப்ரோனவுனுக்கும் முன்னால் வரணும். ஆனால் இது பின்னாலையில் வந்திருக்கு. தமிழில் ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. தமிழில் எழுதும்போது நம்ம எப்போ எதெல்லாம் பின்னாடி போடுறோமோ ஆங்கிலத்தில் அதை முன்னாடி போடுவாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, பேசினான் வெர்பு வினைச்சொல், அது எப்பயுமே என்ன வரணும்? கடைசியில் வரும் தமிழில். ஆனால் ஆங்கிலத்தில் இடையில வரும், அல்லது அந்த நவுனுக்கு அப்புறம் வரும். ரைட்டா? அதே மாதிரி கடந்த காலத்தை, அவனுடைய கடந்த காலத்தை பற்றிங்கிறத எப்படி மாறும்? பற்றி அவனுடைய கடந்த காலத்தை அப்படின்னு இங்கிலீஷில் மாறும். இதுதான் ப்ரிப்போசிஷன். ரைட்டா? எப்படி வருதுன்னு பாருங்க. He talked about his past. அவனுடைய கடந்த காலத்துக்கு என்ன? His past. பற்றிங்கிறதுக்கு என்ன? அபவுட். புரியுதா? இப்போ உங்களுக்கு ப்ரிப்போசிஷன்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ சில உதாரணங்களை பற்றி பார்க்கலாம், அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நம்ம இந்த தொடரில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அபவுட் அண்ட் எபவ் எப்படி உபயோகப்படுத்தணும், அதனுடைய சிறப்பு என்ன, இதை எப்படி எப்படிலாம் ப்ரிப்போசிஷனாக உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அபவுட்னா தெரியும், பற்றி அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். எபவ்னா மேலே, ஒரு உயரமான இடத்துல மேலே அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அந்த மேலேங்கும் போது என்னது? ஒரு பொருள் மேலே இல்லை, பொருளுக்கும் மேலே, அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும். ரைட்டா? இப்போ உதாரணத்தை பார்க்கலாம்.
எபவுட்னா பற்றி அப்படின்னு சொன்னேன். அவன் அவனுடைய கடந்த காலத்தை பற்றி பேசினான். எதை பற்றி பேசினான்? அவனுடைய கடந்த காலத்தை பற்றி பேசினான். இதில் எது வெர்பு? சாரி, எது ப்ரிப்போசிஷன்? பற்றிங்கிறது ப்ரிப்போசிஷன். இப்போ என்ன வருது? He talked about his past. அந்த அபவுட் his past, அந்த அபவுட்டுங்கிறது என்னது? பற்றி என்ற அர்த்தத்தில் வருது. இந்த புத்தகம் மதங்களை பற்றியதாகும். இந்த புத்தகம் மதங்களை எதை பற்றியது? இந்த புத்தகம் எதை பற்றியது? மதங்களை பற்றியது. ரைட்டா? எதை குறிக்குது? மதங்களை பற்றி அப்படிங்கிறது எப்படி வரும்? பற்றி மதங்களைன்னு வந்துடும். மாறுது இல்லையா? எப்படி மாறுது பாருங்க. This book is about religion. This book is about religion. இந்த ரிலீஜன்கிறது என்னது? Common noun. His பாஸ்ட்டுங்கிறது என்னது? ப்ரோநவுன். ப்ரோநவுனுக்கு முன்னாடி அபவுட்டாக வந்திருக்கு, ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. இந்த இடத்துல நவுனுக்கு முன்னாடி ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. இப்போ புரியுதா? எபவுட்னா பற்றி என்ற அர்த்தத்தில் வரும். இன்னும் ஒரு சில அர்த்தமும் இருக்கும். இது என்னது? எபவுட்னா ஒரு சில நேரத்தில் தோராயமாக என்ற அர்த்தத்தில் வரும். ரைட்டா? உங்களுக்கு ஒரு முழுமை, இது ஆட்கள் அல்லது நேரம். ஒரு ஆட்களை பற்றி தோராயமாக எத்தனை பேர் இருப்பாங்க, டைம் தோராயமாக இவ்வளோ நேரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, தோராயமாக இவ்வளோ ரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அபவுட் யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல அபவுட்னா தோராயமாக என்ற அர்த்தத்தில் வரும். இந்த நடன கச்சேரி இன்னும் 10 நிமிடத்தில் தொடங்கும் அப்படின்னா என்ன? தோராயமாக 10 நிமிஷத்தில் தொடங்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அது எப்படி வரும்? The dance program will start about 10 minutes. 10 நிமிடத்தை பற்றி இல்லை, இந்த இடத்துல தோராயமாக 10 நிமிடத்தில் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த எபவுட் யூஸ் ஆகுது. புரியுதா? இப்போ 10 நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லும்போது, இதே இது the dance program will start at 10 o'clock அப்படின்னா 10 மணிக்கு, மணி இக்குன்னு வந்துடுது இல்லையா? அப்போ அபவுட் போடக்கூடாது. இப்போ அபவுட்டுக்கும் அட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் இது இப்போ வந்து நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுவோம்? அபவுட்டை பற்றி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அடுத்த ஒரு உதாரணம், அந்த கல்யாணத்தில் தோராயமாக எத்தனை பேர் இருக்கலாம்? 1000 பேர் இருக்கலாம். அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்க இல்லையா? 1000 பேர் இருக்கலாம் தோராயமாக. இங்கே எப்படி வருது? There were about 1000 people in the marriage அல்லது in the marriage hall. There were about 1000 people in the marriage hall. இந்த 1000 மக்கள், அது வந்து என்னது? நவுன். அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? அபவுட் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு அபவுட்னா ரெண்டு விதமான அர்த்தத்தில் வருது. ஒன்று பற்றி, இன்னொன்று என்னது? தோராயமாக என்று இரண்டு அர்த்தத்தில் வருது. இப்போ எபோவ்னா என்ன? ஒரு பொருளுக்கு மேலே உயரமான இடத்துல அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும்பொழுது தான் என்னது? எபோவ் வரும். இப்போ இந்த வால் கிளாக் எப்படி இருக்குது? அந்த மேஜைக்கு மேலே இருக்குது. அந்த பொருள்லாம் வச்சுருக்காங்க மேஜைக்கு மேலே, அதுக்கு மேலே இருக்குது. மேலே இருக்குன்னா மேசை மேலே இல்லை, மேசைக்கும் மேலே இருக்குது. ரைட்டா? அதுதான் மேலே உயரமான ஒரு இடத்துல இருக்குது. அந்த மாதிரி வரும் பொழுது இந்த உதாரணத்தை பாருங்கள். அந்த ஆள் தண்ணிக்குள்ளே இருக்கான் அப்படின்னா என்ன? தண்ணி வந்து அவன் தலைக்கு மேலே இருக்குன்னு அர்த்தம். கை மட்டும்தான் தெரியுது, அவ்வளோ ஆழத்தில் அவன் இருக்கான். தண்ணி அவ்வளோ மேலே வந்துருச்சு, மேலே அவனுக்கும் மேலே வந்துருச்சு. ரைட்டா? இந்த மாதிரி நேரத்தில் மேலே உயரமான என்ற அர்த்தத்தில் எபோ வரும். புரியுதா? அந்த சுவர்க்கடிகாரம் மேஜைக்கு மேலே இருக்கிறது. மேஜைக்கு மேலே இருக்குதுன்னா மேஜை மேலே இல்லை, மேஜைக்கும் மேலே இருக்குது. ரைட்டா? அந்த மாதிரி சூழ்நிலையில் the wall clock is above the table அப்படின்னு சொல்லுவோம். த டேபிள்ங்கிறது நவுனு, அதுக்கு முன்னாடி எபோவ் வந்திருக்கு. அந்த எபோவ்ங்கிறது என்னது? ப்ரிப்போசிஷன். இப்போ அந்த சுவர் கடிகாரம் மேசைக்கு இருக்கிறது, அந்த மேலேங்கிற சொல்லு வரலைன்னு வச்சுக்கோங்க, அர்த்தம் இருக்காது. புரியுதா? அதனால அர்த்தம் கொடுக்கறதுக்காக வர்றது தான் ப்ரிப்போசிஷன். அடுத்த ஒரு உதாரணத்தை பார்த்தோன்னா, ஆற்றில் தண்ணீர் தலைக்கு மேலே இருக்கிறது. அந்த ஆற்றுல அவன் தண்ணி எங்கே இருக்குது? தலைக்கு மேலே இருக்குது. அப்படின்னா ரொம்ப டீப்பாக இருக்குது. அவன் கிராஸ் பண்ணி போனது அவனோட தப்பு இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எப்படி சொல்லலாம்? The water level came above her head அல்லது எபோவ் your head. ரைட்டா? இல்லது the water your head is above the water level அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணி கழுத்தளவுக்கு தான் இருக்குன்னு அர்த்தம். ரைட்டா? ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதா? The water level came above your head, தலைக்கு மேலே தண்ணி போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இது யுவர் ஹெட்டுங்கிறது என்னது? ப்ரோனவுன். அதுக்கு யுவருங்கிறது ப்ரோனவுன், அதுக்கு முன்னாடி எபோவ் வருது. ரைட்டா? இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும், உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க விரும்பும் தமிழ் அன்பர்கள் இருந்தால் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நம்ம சொந்தங்களுக்கு சென்றடைய இந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்க என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு புதிய தொடரில்.